வணக்கம் அன்பு நண்பர்களே. காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி எப்போது வேண்டுமானாலும் பாஜகவில் இணையலாம் என்கக்கூடிய நிலையில தான் நிலைமை தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அவர்கிட்ட காங்கிரஸ் நூதனமான முறையில கெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா விஜயதரணி அந்த கெஞ்சல்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சு நிராகரிப்பும் பண்ணிருக்காங்க. எப்படிதான் கெஞ்சினாங்க, என்ன காங்கிரசினுடைய பெருந்தன்மை இதுல வெளிப்பட்டுச்சு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாடு சட்டமன்றத்துல காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் விஜயதரணி. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியை கடந்த மூன்று முறையாக அவர் தக்க வச்சிருக்கார். அதே நேரத்துல விளவங்கோடு தொகுதியில விஜயதரணி கடந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அவருக்கு நீண்ட இழுபறிக்கு பின்புதான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. கடைசி நேரம் வரையும் அவர் பாஜக பக்கம் போயிருவாரு, பாஜகவே அவரை வேட்பாளரா நிறுத்த போகுது அப்படிங்கக்கூடிய சலசலப்புகள்லாம் கடுமையா எதிரொலிச்சிச்சு. ஒரு கட்டத்துல காங்கிரஸ் சார்பில் விஜயதரணிக்கே மீண்டும் போட்டியிடறதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. விஜயதரணியும் ஒரு பெரிய மார்ஜின்லயே ஜெயிக்கவும் செஞ்சிருந்தாங்க. இந்நிலையில தான் கடந்த சில வாரங்களாகவே விஜயதரணி பாஜக பக்கம் போயிருவாங்க அப்படிங்கக்கூடிய பேச்சு ஓங்கி ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இப்ப காங்கிரஸ் என்ன பெருந்தன்மை காட்டியிருக்காங்கிறத நம்ம பேசுறதுக்கு முன்னாடி மூன்று முக்கியமான காரணங்கள் அதுக்கு சொல்லப்படுது. அது குறித்து நான் தனியாவே ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருக்கேன். காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் பதவியை எதிர்பார்த்திருந்தாரு விஜயதரணி, அது நடக்கல. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் பதவியை எதிர்பார்த்திருந்தாரு, அதுவும் ராஜேஷ்குமாருக்கு ஒதுக்கப்பட்டுருச்சு, அதுவும் நடக்கல. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சி சார்பில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட விரும்பினாரு, அதுவும் விஜய் வசந்த் தான் வேட்பாளர் அப்படின்னு அதிகாரப்பூர்வம் இல்லாத தகவல் உலாவ தொடங்கியிருக்கு. சோ விஜயதரணிக்கு இந்த மூன்று வாசல்களும் அடைக்கப்பட்ட நிலையில தான் அவர் பாஜகவை நோக்கி நகர்றாரு. பாஜகல அவர் இன்றைக்கே கூட இணையலாம், ஜே பி நட்டா முன்னிலையில, தேசிய தலைவர் நட்டா முன்னிலையில இன்றைக்கே இணைய இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது ஒன்று, இது யூகம் தான். ஆனா இன்னைக்கு இணையாட்டா கூட வர இருபத்தி எட்டாம் தேதி திருநெல்வேலியில பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே கட்டாயமா இணைஞ்சிருவார் விஜயதரணி அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வைதான் பார்க்கப்படுது. இது எல்லாத்துக்கும் மத்தியில காங்கிரஸுக்கு மேல விஜயதரணி தொடர்ந்து பெரிய ஆதங்கத்துல இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா மாநில தலைவர் பதவி தனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத தனக்கு நெருக்கமானவர்கள் கிட்ட ரொம்பவே வருத்தத்தோட பகிர்ந்திருக்காங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம நீண்ட காலமா தலைவர் பதவியை எதிர்பார்த்து தனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க விஜயதரணி. விஜயதரணியை பொறுத்தவரை தொலைக்காட்சி விவாதங்கள்ல பங்கேற்று ஆளுமையோட பேசக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பொதுவெளியில ஆளுமையோட கருத்துக்களை முன்வைக்கிறவங்க. சோ எனக்கு இந்த பதவியை கொடுத்திருந்தா நான் நல்ல சிறப்பாவே செயல்பட்டிருப்பேன், ஆனா காங்கிரஸ் கட்சியில என்னை எம்எல்ஏ ஆக்கினாங்க சரி, ஆனா என்னை செயல்படவே விடல, என்னை அடக்கியே வச்சிருந்தாங்க அப்படிங்கக்கூடிய ஆதங்கத்தை தனக்கு நெருக்கமான நண்பர்கள் கிட்ட, ஊடகவியலாளர்கள் கிட்ட ரொம்பவே மனமிட்டு பேசுறாங்களா விஜயதரணி. அதுல செல்வ பெருந்தகை பலமுறை அவங்களுக்கு தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் விஜயதரணிக்கு பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் செல்வ பெருந்தகையாலையும் கோபண்ணாவாலையோ ஆஹ் அவரை வந்து தொடர்பு கொள்ளவே முடியல, அவங்க போனை பிக் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க போனை எடுக்காமலே கடுமையான அதிருப்தியில் இருக்கிறதாவும் கூறப்படுது. அதே நேரத்துல விஜயதரணிக்கு ஏன் இவ்வளவு ஆதங்கம் அப்படின்னு கேட்டா இன்னொரு வகையான கோணமும் அதுல சொல்றாங்க.
செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துல புரட்சி பாரதம் கட்சியில இருந்தார். புரட்சி பாரதம் கட்சியிலிருந்து அடுத்த சில மாதங்களிலே அவர் கட்சி மாறி புதிய தமிழகம் கட்சிக்கு வந்தார். அதுல இருந்து சில ஆண்டுகள்ல புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி கிட்ட இருந்தும் வெளியேறி நேரடியா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தொல் திருமாவளவனோட இருந்தார். அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரும் இருந்தார் செல்வ பெருந்தகை. தொடர்ந்து அங்கிருந்தும் வெளியேறி அடுத்ததா பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை பகுஜன் சமாஜ் கட்சியில, அதாவது மாயாவதியினுடைய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்தார். அவருடைய மாநில தலைவராகவும் இருந்தார். அந்த வகையில நான்கு கட்சிகளை மாறி இருந்தாரு செல்வ பெருந்தகை. நான்கு கட்சிகள் மாறி வந்தவர் மாநில தலைவரே ஆயிட்டாரு. நான் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினரா இருந்தேன். என்ன சட்டமன்ற குழு தலைவராக்குறதுக்கு காங்கிரஸுக்கு மனசு வரல, என்ன ஒரு மாநில தலைவராக்குறதுக்கு மனசு வரல, எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்கறது கூட மனசு வரல அப்படின்னு ரொம்ப மனசு விட்டு வருத்தத்தோடையும் வேதனையோடையும் பகிர்ந்திருக்காங்களாம். நான் உழைக்க தயாராக இருந்தேன் அந்த இயக்கத்துல, ஆனா என் உழைப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு காங்கிரஸ் தயாரா இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வேதனைகளை பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்களாம். இது அகில இந்திய தலைமையோடு அவருக்கு இருக்கக்கூடிய மல்லுக்கட்டு, தமிழக தலைமையோடு அவருக்கு இருக்கக்கூடிய மல்லுக்கட்டு. சார், கன்னியாகுமரி நிலவரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ஏன் காங்கிரஸ் கெஞ்சுது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி சார்பில் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய நாகராஜா திடல்ல இருந்து இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய இந்த நடைபயணத்தை ஒரு ஒரு அங்கமா இளைஞர் காங்கிரஸ் சார்பில் ஒரு மாரத்தான் போட்டி நடக்குது. அந்த போட்டிக்கு நாகராஜா கோவில் திடல் உட்பட நாகர்கோவில்ல பல்வேறு இடங்கள்ல பிளெக்ஸ் போர்டுகள், பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்துலயுமே இன்னைக்கு பாஜக இணைஞ்சிருவாங்கன்னு சொல்லப்படக்கூடிய விஜயதரணியுடைய புகைப்படத்தையும் காங்கிரஸ்காரங்க போட்டிருக்காங்க, விஜயதரணியுடைய பெயரையும் தவறாம இடம்பெற செஞ்சிருக்காங்க. இது உண்மையிலே ரொம்ப ஆரோக்கியமான அரசியலாவும் வித்தியாசமாவும் இருந்துச்சு. அதை பத்தி நான் காங்கிரஸ்காரங்க கிட்ட கூட கேட்டேன், எங்க அந்த அம்மா போறேன்னு சொல்றீங்க, நீங்களுமே ஆமா போயிருவாங்கிறீங்க, ஆனா படம் போட்டிருக்கீங்களேன்னு கேட்டேன். இந்த நொடி வர அவங்க இங்க கட்சியில தானே இருக்காங்க, இன்னும் போல இல்ல, இருந்தாலும் அவங்க என்னைக்கா மனசு மாறிடுவாங்கல்ல, திடீர்னு அவங்க போகலைன்னா அதுக்காண்டி பேரை நீக்கிட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல இருந்து சொன்னாங்க. ஆனா இன்னொரு இடத்துல விஜயதரணி அந்த பிளெக்ஸ பார்த்தா கூட டென்ஷன் ஆவாங்க. இரண்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினரான ராஜேஷ்குமார் பெயர் முதல்ல வந்துருச்சு, மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற விஜயதரணி பெயர் கீழே வந்துருச்சுன்னு அவங்களுடைய பார்வையில அப்படி பார்த்தாலும் டென்ஷன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. விஜயதரணியை பொறுத்தவரை நான் செயல்பட தயாராக இருந்தேன், ஆனா என்னை செயல்பட விடல அப்படிங்கக்கூடிய ஆதங்கத்தோட காங்கிரசுக்கு கைகழுவுவதாக அவர் சொல்கிறார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை பெருந்தன்மையோடு அவருக்கு இனி மீண்டும் இங்க தக்க வைக்கணுங்கிறதுக்கான முயற்சிகளை தான் இந்த குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிளெக்ஸ் போர்டுகள், பேனர்கள், அங்கு வைக்கப்படக்கூடிய விளம்பரங்கள்லாம் நமக்கு உணர்த்துது. ஆனா விஜயதரணியை பொறுத்தவரை இப்போதைக்கு காங்கிரசுக்கு இந்த அக இறுகமாக வைத்திருந்த அந்த கைகளை கொஞ்சம் அசைத்து பை பைன்னு சொல்லிட்டு அவர் பாஜகவை நோக்கி நகர்ந்த போகிறார். பாஜகவில் சென்ற விஜயதரணியினுடைய அரசியல் எதிர்காலம் பாஜக பக்கம் நகர்ந்து விட்டார் என்று சொன்னால் குமரி மாவட்டத்தில் அவருக்கான அரசியல் களம் எப்படி இருக்க போகிறது, அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் அடுத்த வீடியோவில் விவாதிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி.